வேர்ல்டில் பெரும்பாலான மக்கள் காசே இல்லை, எப்படிடா காசை சம்பாதிக்கிறது,
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
வாழ்க்கை முழுக்க இந்த காசை சம்பாதிச்சு சம்பாதிச்சு நம்ம உயிரே போயிருமே, எல்லாமே நம்ம இழந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு நாட்டில்
துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி.
ஐயோ இவ்வளவு காசு இருக்குது, இந்த காசெல்லாம் வச்சு நாங்கள் என்ன செய்கிறது, ஏன் இவ்வளவு காசு, வேலைக்கே போக வேண்டாம், சும்மா அப்படி போனாலும் ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ வேலை பார்த்தா போதும், ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறது ஒரு பக்கம். அது எந்த நாடு, ஏன் அந்த நாட்டில் அப்படி இருக்குது, அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Reju, this is Evening Drops. Welcome to our friends club. பணத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஐயோ அதுக்கப்புறம் அந்த பணம் வந்ததுக்கப்புறம் மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குது, சொந்த பந்தங்கள் எல்லாமே காணாமல் போகுது, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாடி பிரச்சனைகள் வருது, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பார்த்தாச்சுன்னா வந்து உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஒரு பக்கம், என்ன தான் உழைச்சாலும் என்ன தான் செய்தாலும் சரியாக காசு சேர்க்க முடியலை, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மக்கள் எல்லாம் புலம்பிகிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் அதீத செல்வத்தினால அது எப்படியெல்லாம் செலவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா கொஞ்சம் பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு குற்ற உணர்ச்சி, ஐயோ உலகத்தில் எவ்வளோ பெரிய நாடுகளில் உள்ள மக்கள் எல்லாமே வந்து நிறைய விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன அப்படின்னா அவங்கள்ட்ட காசு இருந்திருந்தால் அந்த விஷயங்களெல்லாம் அவங்களால சாதிச்சிருக்க முடியுமே, ஆனால் நம்மகிட்ட நிறைய காசு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னா குற்ற உணர்ச்சியில் வந்து அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்கிறதா வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஒன்று சொல்லுது. இவ்வளவு காசு அவங்க கையில் இருக்கிறனால ஏதோ கஞ்சத்தனமால அவங்க வந்து இருக்கிறதில்ல. அதாவது வந்து யார் உண்மையான காரணம்னு சொல்லி யார் அவங்கள்ட்ட வந்து உதவி கேட்குறாங்களோ அதுக்கெல்லாம் வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறையவே நாடுகளுக்கு வந்து என்ன செய்துட்ருக்காங்கன்னா அவங்க உதவிட்டுருக்காங்க. இருந்தாலும் காசு அவங்கள்ட்ட வந்து எக்கச்சக்கமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி மன உளைச்சலில் ஆளாயிட்டு இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா Norway நாடு. Norway ல தான் வந்து என்னென்னா ஒரு மாதம் சராசரியாக நம்மளுடைய காசுக்கு கிட்டத்தட்ட 50-55 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதாவது வந்து அமெரிக்க டாலரில் ஒரு மாதம் அவங்க கிட்டத்தட்ட 6,000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு காசு இவங்களுக்கு எங்கே இருந்து வருது? இவ்வளவு பணம் வந்து அவங்க நார்மலாகவே வேலை செய்து சம்பாதிக்கிறாங்களா, இல்லை அந்த நாட்டுக்கு வந்து என்ன வருமானம் வருது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எங்கேருந்து வருதுன்னா எண்ணெயிலேருந்து தான் வருது. அதாவது வந்து ஐரோப்பாவிலே ரஷ்யாவுக்கு அடுத்தது அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே நாடு எது அப்படின்னு கேட்டாச்சுன்னா வந்து இதுதான், Norway தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையும் வந்து பற்றாக்குறையில் பட்ஜெட் போட்டுட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வருஷந்தோறும் வந்து எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிக்கக்கூடிய ஒரு நாடாக Norway இருந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு எப்படி இந்த குற்ற உணர்ச்சி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அதுக்கு வந்து ஒரு அறிக்கை சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க மேக்ஸிமம் வந்து என்னென்னா கிழக்கத்திய நாடுகள்ல இருந்தும் அதே மாதிரி வந்து மேக்ஸிமம் படிக்காத ஒரு கண்ட்ரிலேருந்து தான் என்ன செய்கிறாங்கன்னா இங்கே இந்த குழந்தைகளெல்லாம் பார்க்குறதுக்காக வந்து வீட்டில் வந்து மெய்டாக போய் நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது இவங்களுடைய அந்த உடையும் சரி, இவங்களுடைய அந்த நடத்தைகளும் சரி, அதே மாதிரியான இவங்களுடைய ஒரு பிஹேவியரும் சரி, என்ன ஆகுதுன்னா இவங்க மனசு வந்து குடையுது. சரி, நம்ம வந்து இவ்வளோ வசதியாக வாழ்ந்துட்டு இருக்கோமே, இவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னா இப்போ அவங்க மனசில் இந்த மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கேருந்து வரக்கூடிய புதுசாக எழுதக்கூடிய நாவலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா புதுசாக எழுதக்கூடிய வந்து கட்டுரைகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு திரைப்படமாக இருந்தாலும், இல்லைன்னா வந்து ஒரு சீரீஸாக இருந்தாலும், அதில் இந்த மாதிரியான வந்து ஒரு குற்ற உணர்ச்சியை வந்து கொண்டு வர்றது மாதிரி இப்போ படைப்புகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ஒரு ஆராய்ச்சியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே காசு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து குற்ற உணர்ச்சி வருமா, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ காசு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தங்கள்கிட்ட வந்து வேறு செலவுகளுக்கும் சரி, புதுசாக வந்து ஒரு அவங்க விரும்பக்கூடிய விஷயத்தை வந்து செய்கிறதுக்கு வந்து அந்த காசு இல்லை அப்படின்னா அவங்க வந்து வருத்தப்படுறதுல வந்து ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அதிகமான காசு வச்சுக்கிட்டு வருத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்மளை வந்து அந்த இடத்துல வந்து பொருத்தி பார்த்தா அது வந்து ஒரு சரின்னு தோணுது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நாட்டில் இருக்கிறவங்களே எங்களுக்கு வந்து அப்படியெல்லாம் வந்து ஒரு குற்ற உணர்ச்சியெல்லாம் கிடையாது, அது எதுக்கு நாங்கள் குற்ற உணர்ச்சி, நாங்கள் வந்து எங்கள் நாடு வந்து நல்ல வளமாக இருக்குது, அதனால் நாங்கள் எல்லா சிட்டிசன்ஸுமே வந்து நல்லா படிச்சிருக்கோம், அதன் மூலமாக நாங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறோம், நாங்கள் வந்து வளமாக வாழ்ந்துட்டுருக்கோம், இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு ஆட்கள் வந்து வசதியோடு வாழ்கிறது வந்து அவ்வளோ தப்பு ஒன்றும் கிடையாது. சாதாரணமான வந்து ஒரு அது என்னது, எல்லா சிட்டிசனுக்கும் வந்து அது கிடைக்கல, எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிசனுக்கும் அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து கொஷின்ஸ் வந்து எழுப்பியிருக்காங்க. சரி, இப்படி இருக்கே, உடனே Norway க்கு வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு அங்கே போய் ஏதாவது காரணத்தை சொல்லி எடுத்து கொஞ்சம் காசை வாங்கிட்டு வந்துடுவோமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. என்னென்னா Norway யில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டஃப்பானது. அவங்க சிட்டிசன் இருக்காங்க இல்லையா, Norway சிட்டிசன்ஸ்க்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஆனால் வெளிநாட்டுகள்லேருந்து வேற ஒரு நாட்டில் இருந்து அங்கே போயாச்சுன்னா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாகவே அமையும். ஏன்னா அவங்க அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கனால, அவங்க அவ்வளோ படிச்சிருக்கனால சாதாரணமாக கண்ணை மூடிட்டு எனக்கு இவ்வளோ ரூபா தேவை இருக்குது அதை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒருக்களுமே தர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சரியான காரணத்தை சொல்லி இதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ட்ரை பண்ணியாச்சு அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் கேரண்டி இல்லை. சரியா? இவ்வளவு செல்வந்தர்களாக இருந்துட்டு இருக்கும்போது Norway யை பற்றி விமர்சனங்கள் எல்லாம் இல்லை. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் வந்து போர் நடந்துட்டு இருக்கனால ரஷ்யாவுடைய ஆயிலை வந்து ஐரோப்பாவில் நிறைய கண்ட்ரிகள் வந்து என்ன செய்யறது இல்லை, வாங்குறதே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து யார்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா Norway ட்ட தான் வாங்குறாங்க. Norway ட்ட வாங்குறதுனால Norway க்கு வந்து அதிகமாக செல்வங்கள் வந்து குவிஞ்சிட்ருக்கு. ஆனால் Norway என்ன செய்யணும்னா அந்த மாதிரி போரில் பாதிக்கப்பட்ட அந்த நாடுக்கு வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து எழுந்திருக்கு. ஆனால் Norway வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இல்லை நாங்கள் வந்து தேவையான அளவுக்கு வந்து என்ன செய்துட்ருக்கோம், உதவிகள்லாம் செய்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சர்வதேச மையம் என்ன செய்திருக்கு அப்படின்னு கேட்டாச்சுன்னா வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது இவங்களுக்கு வந்து 100 ரூபாய் வருமானம் வருதுன்னா இவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதில் வந்து வெறும் 1.25 ரூபாய் தான் என்ன செய்கிறாங்களாம் இந்த மாதிரி தர்ம காரியங்களுக்கு செலவு பண்ணுறாங்கன்னா வேறு எல்லாத்தையுமே அவங்க தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான ஒரு விமர்சனமும் வந்து Norway க்கு மேலே வந்திருக்கு. நிறைய எண்ணெய் இருக்கிறனால Norway க்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் வந்து அவங்க செல்வத்தில் குளிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் பேர் புலம்பிகிட்டு இருக்கும்போது Norway க்கு உள்ளே இருக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த எண்ணெய் வளம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேளை டக்குன்னு நின்று போச்சு, என்ன பண்ண முடியும்? பக்கத்து நாட்டுக்காரன்ட்டையோ இல்லைன்னா தூரம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நாட்டுக்காரங்கிட்ட போய் கேட்க முடியுமா, எங்களுக்கு காசு தாங்க அப்படின்னு கேட்க முடியுமா? அதனால வருமானம் வரும்போது நம்ம வந்து சேமித்து வைக்கிறது தான்
பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
பெட்டர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பேர் நினைக்கிறதா சொன்னாங்க. என்ன இருந்தாலும் Norway பாடு Norway பாடு, நம்ம பாடு நம்ம பாடு தான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு ஒரு வீடியோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய், see you.